அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 ஏக்கரா லேண்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு பல்லடம் பைபாஸில் மேட்டுக்கடைங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வரி இதே லேண்டு தேனுங்க. நல்லா அளவான தென்னந்தோப்புங்க. உங்களுக்கு பைபாஸ்லேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டர் தான் வரும். தென்னை மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 20 வயசு ஆச்சுங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. தனி கிணறு, 2 சப்புங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு RC வீடு, தார் ரோடு பேஸ்லேயே வந்துடுங்க. பூமியும் பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக ஜல மூலையில் கிணறுங்க. இந்த பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸுங்க. ஒரு வீடு, போரு, சர்வீஸு, A to Z எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து 3 கிலோமீட்டர் தான் இந்த லேண்டும் இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு RC வீடும் வந்துடுதுங்க. அது போக PAP பாசனம் இருக்குதுங்க. ஒரு தோப்புக்கு என்னென்ன இருக்கணுமோ அத்தனையுமே இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. அருமையான தென்னந்தோப்புங்க, மிஸ் பண்ணிட வேண்டாமுங்க. பாருங்க, இதுதான் அந்த பண்ணை வீடு, RC வீடுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நல்லா கன்னி மூலையில் இருக்குதுங்க. கார் பார்க்கிங்கு, லெட்டின் பாத்ரூமு எல்லா ஃபெசிலிட்டிஸோடையுமே நீட்டாக கட்டி வச்சுருக்கிறாங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிட வேண்டாமுங்க. யாருக்கும் எதுக்கும் கூட்டு கிடையாது. எல்லாமே தனிப்பட்ட முறையில் வந்துடுங்க. போரு, சர்வீஸ் எல்லாமே தனிப்பட்ட முறையில் வந்துடுங்க. இந்த வீடும் சூப்பராக இருக்குதுங்க. பக்கத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோப்பு தேனுங்க. நம்ம தார் ரோடு பேஸ்லேருந்து அப்படியே பூமிக்கு வந்துடலாமுங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காது. சமசதுரமான லேண்டுங்க. தென்னை மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் தோப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. ஒன்றை கண்ட மாதிரியான இடமுங்க. இதுதான் தார் ரோடு. தார் ரோட்லேருந்து பூமிக்கு அப்படியே வந்துடலாமுங்க. ஒரு தோப்பு வாங்கணும், நல்ல தோப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. உட்காந்து பேசிக்கலாங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இங்கே வர மரமெல்லாம் பாருங்க எப்படி காப்புன்னு. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.